எனது பெயர் கார்த்திக். நான் மணப்பாறையிலிருந்து வருகிறேன். பெரியார் ஈவேரா கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு எம்எஸ்சி புள்ளியியல், அதாவது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படித்துக் கொண்டிருக்கிறேன். எனது கேள்வி, திரு குர்ஆன் என்ற புத்தகத்தில், உங்களது மத புத்தகத்தில் யாருக்கும் தீமை செய்யக்கூடாது, எல்லா அனைவருக்கும் நல்லது செய்ய வேண்டும், எந்த உயிரினத்தையும் கொல்லக்கூடாது என்று கூறி கூறப்பட்டுள்ளது. ஆனால் நாட்டில் அதிகமான கசாப்பு கடைகள் முஸ்லீம்களால் நடத்தப்படுகிறது. அது பற்றி உங்களது கருத்துக்களை கேட்டுக்கொள்கிறேன்.
கார்த்திக் அவர்கள் கசாப்பு கடை பற்றி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். என்னையா எங்க பார்த்தாலும் இந்த பாய்மார்கள் தானே கசாப்பு கடையை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, வேற தொழிலே உங்களுக்கு கிடைக்கலையா? இந்த கசாப்பு தொழிலை விட்டா உங்களுக்கு வேற தொழிலே இல்லையா? நீங்க தான் சொல்லிக்கிறீங்க எல்லா உயிர்களையும் மதிக்கணும்னு உங்க குர்ஆன் சொல்லியிருக்கு என்று சொல்லிக் கொள்கிறீர்கள், நீங்கள் தான் அதிகமான கசாப்பு கடைகளை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று புள்ளியியல் படிக்கக்கூடிய நம்முடைய கார்த்திக் அவர்கள் மிக அழுத்தமான ஒரு கேள்வியை அவர் கேட்டிருக்கிறார். முதலாவதாக நான் சொல்லுவது, எல்லா உயிர்களும் என்று சொல்வது மனித உயிர்களை பற்றி தான் குர்ஆன் சொல்லுகிறது. விலங்குகளை கொல்லக்கூடாது என்று குர்ஆன் எங்கும் சொல்லலை. விலங்குகளை பற்றி சொல்லுகிற போது மனிதன் தன்னுடைய உணவிற்காக உணவிற்காக விலங்குகளை கொல்லலாம், அல்லது தனக்கு தீங்கிழைக்கிற விலங்குகளை கொல்லலாம். இது தவிர விலங்குகளை துன்புறுத்தக்கூடாது, விலங்குகளுக்கு சூடு போடக்கூடாது. சூடு போடுவது இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. விலங்குகளுக்கிடையே விளையாட்டு போட்டிகள், ஜல்லிக்கட்டுலாம் வைக்கிறாங்கல்ல, இதுக்கு இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. விலங்குகளை மோத விட்டு விளையாட்டு பார்ப்பதற்கிறதே, இந்த வேடிக்கை பார்ப்பதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. விலங்குகளை பட்டினி போடுவதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. விலங்குகள் நலிவுற்றிருக்கிற போது அவற்றின் மீது சவாரி செய்யாதீர்கள் நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார்கள். பறவையினுடைய கூடுகளிலே இருந்து குஞ்சுகளை நீங்கள் பிரித்து கொண்டு வராதீர்கள் என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார்கள். நாயினுடைய தாகத்தை தீர்த்ததற்காக ஒரு தீமை புரிந்த பெண்மணி சோனம் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார்கள். ஆக இஸ்லாம் வந்து என்ன சொல்லுதுன்னா, விலங்குகளை கொடுமைப்படுத்தாத, ஆனால் உன்னுடைய உணவு தேவைக்காக அவற்றை பயன்படுத்திக் கொள்வதில் எந்த தவறும் இல்லை என்ற ஒரு கருத்தை சொல்லுகிறது. இப்ப கே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, கசாப்பு கடைக்காரனுக்கு காருண்யம் உண்டா, அதை பற்றி பேச அவனுக்கு என்ன தகுதி இருக்கு? கசாப்பு சாப்பிடுறவனுக்கு மட்டும் தகுதி இருக்கு போல இருக்கு, வெட்டுறவனுக்கு மட்டும் தகுதி கிடையாது போல இருக்கு. எல்லாரும் மாமிசம் சாப்பிடுவாங்க, அவங்களுக்கெல்லாம் கருணை இருக்கு, ஆனா அதை வெட்டுறவனுக்கு மட்டும் கருணை இல்லாம போய்விட்டது. இப்போது நமது நாட்டில் எத்தனை சதவீதம் பேர் வெஜிடேரியன் யாராவது சொல்ல முடியுமா? ஏதாவது யாருக்கா தெரியுமா? நம்ம நாட்டில் சைவ உணவு, அதாவது மரக்கறி உணவு சாப்பிடுறவருடைய எண்ணிக்கை சுமார் எத்தனை சதவீதம் இருக்கும்?
பத்து பத்து ஃபைவ் பர்சன்ட். சரி, இப்போ புள்ளி விவரங்கள் மாறுபடுகின்றன. சார், இப்போ நாம் ஒரு தகுதியான ஆளிடமிருந்து ஒரு மேற்கோள் காட்டுவோம். இந்தியன் வெஜிடேரியன் காங்கிரசினுடைய தலைவர் பொள்ளாச்சி மகாலிங்கம், அவர்தான் இந்திய தாவர உணவு கழகத்தினுடைய தலைவர். அவர் என்ன சொல்கிறார்? சைவ உணவு சாப்பிடுற எண்ணிக்கை இருபது சதவிகிதம் பேர் என்று சொல்லுகிறார். அப்ப எண்பது சதவீதம் பேர், அவர் சொல்ற கணக்கே வச்சுக்கோ, எண்பது சதவிகிதம் பேர் இந்த நாட்டில் அசைவ உணவு சாப்பிடுபவர்கள் தான். அதுல அவர் சொல்றாரு, இந்த அசைவ உணவு சாப்பிடுபவர்கள் கூட பிறப்பிலேயே அந்த குடும்பத்தில் பிறந்தவர்கள் தான் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்களே தவிர இடையில யாரும் அசைவத்திலிருந்து சைவத்திற்கு மாறுவதில்லை. அவன் குடும்பத்தில் அந்த பழக்கம், குடும்பத்தில் அந்த பழக்கம், அந்த பழக்கம் அப்படி தொடர்கிறதே தவிர இது ஒரு பாவம் என்று கருதி கொண்டு இடையிலே யாரும் அசைவத்திலிருந்து சைவத்திற்கு மாறியதில்லை என்று ஒரு கருத்தை அவர் சொல்லுகிறார். ஆக இது பிறப்பிலே குடும்பத்திலே ஏற்பட்ட பழக்கம், வேற ஒன்றும் கிடையாது இல்லையா? ஆக எண்பது சதவீதம் பேர் அசைவம் தான் சாப்பிடுறான். அவனுக்கு பூரா ஜீவகாருண்யமே இல்லையா? இந்த இருபது சதவீத ஆளுகளுக்கு மட்டும்தான் ஜீவகாரிய உணர்வு இருக்கிறதா? ஆக சாப்பிடுபவர்களுக்கு ஜீவகாருண்யம் இருக்கிறது, மாமிசத்தை சாப்பிடுபவர்களுக்கு ஜீவகாருண்யம் இருக்கிறது, அதை வெட்டுபவர்களுக்கு மட்டும் ஜீவகாருண்யம் இல்லை என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. இப்ப நான் இன்னொன்னு சொல்றேன், ஏன் முஸ்லிம்கள் இந்த தொழிலை செய்கிறார்கள் என்பதை நாம் சொல்ல வேண்டும். பொதுவாக இது போன்ற வருமானம் குறைந்த தொழில்களை யார் செய்வார்கள் என்று சொன்னால் சமுதாயத்திலே அடித்தட்டு மக்கள் இந்த காரியத்தை செய்வார்கள். எந்த சமுதாயத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி. இப்ப செருப்பு தைக்கிற வேலை யார் செய்வா? சமுதாயத்திலே தாழ்ந்த நிலையிலே இருக்கக்கூடிய ஒருவன் தான் அந்த தொழிலை செய்வான். ஆக வருமானம் எங்க குறை கிடைக்குதோ அது சமுதாயத்திலே அடித்தட்டு மக்கள் செய்வார்கள். முஸ்லிம்கள் இந்த நாட்டிலே பெரும்பாலும் ஏழைகள், கல்வியிலே பின்தங்கியவர்கள். ஆகவே அவர்கள் அந்த தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுவே வருமானம் கிடைக்கும் தொழிலாக இருந்தால் உயர் சாதிக்காரர்கள் செய்வதற்கும் தயங்க மாட்டார்கள். நான் ஒன்றை சொல்லுகிறேன், இந்தியாவிலே மிக பெரும் இறைச்சி கூடங்களை நடத்துபவர்கள், அபட்டாயர் என்று சொல்கிறார்களே, மிக பெரும் இறைச்சி கூடங்களை நடத்துபவர்கள் முஸ்லிம்கள் அல்ல. உதாரணத்திற்கு சொல்லுகிறேன், இந்தியாவிலேயே மிக பெரும் இறைச்சியை ஏற்றுமதி செய்கிற அமைப்பினுடைய பெயர் Al Kabir export limited. Al Kabir export limited. இது எங்கெல்லாம் இருக்குன்னா துபாயில இருக்கு, அபுதாபில இருக்கு, யூகேல இருக்கு, பஹ்ரைன்ல இருக்கு, ஜித்தால இருக்கு, ரியாத்ல இருக்கு, தமாம்ல இருக்கு, கத்தார்ல இருக்கு, மஸ்கட்ல இருக்கு, மலேசியால இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு. இந்தியாவிலே அதனுடைய அலுவலகங்கள் பம்பாயிலே, டெல்லியிலே, பெங்களூர்ல இருக்கு. இதை நடத்துபவர் யார் தெரியுமா? முஸ்லிம் அல்ல. இதை நடத்துபவர் முஸ்லிம் அல்ல.
நான் அந்த சமுதாயத்தினுடைய பெயரை நான் சொல்ல விரும்பவில்லை. சைவ உணவு சாப்பிடுவதில் இந்தியாவிலே மிக உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சைவ உணவு சாப்பிடுவதிலே மிக உறுதியாக இருக்கக்கூடிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? வருமானம் வருது, அவ்வளவுதான். சாதாரண கசாப்புகள் நடத்தினா வருமானம் வரல, அதையே பெரிய அளவில் செய்தால் வருமானம் வருது. ஆக எங்க வருமானம் வருதோ அந்த தொழிலை செய்வதற்கு தயாரா இருக்கிறார்கள். இன்னைக்கு லெதர் எக்ஸ்போர்ட் எடுத்துக்கிடுங்க, யார் அதிகமா இருக்கிறாங்க? முஸ்லீம் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. வருமானம் வந்தா செய்யறதுக்கு தயாரா இருக்கான். அங்க ஜீவகாருண்யம், கசாப்பு கடை, இந்த பேச்செல்லாம் அங்க ஒண்ணும் கிடையாது. ஆக இதனை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலை உருவானதற்கு காரணம் சமுதாயத்தினுடைய அடித்தட்டு மக்களாக அவர்கள் இருக்கின்ற காரணத்தினாலே தான் இந்த நிலை உருவாய் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கடைசியாக ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எந்த தொழிலும் கேவலமானதல்ல, எந்த தொழிலும் கேவலமானதல்ல. நபிகள் நாயகம் சொன்னாங்க, நான் ஆடு மேய்ப்பவனாக இருந்தேன், நான் ஆடு மேய்ப்பவனாக இருந்தேன். எனக்கு முன்னர் வந்த தூதர்களும் ஆடு மேய்ப்பவர்களாக இருந்தார்கள். தாவூத் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர், இறை தூதர், ஒரு தச்சராக, கார்பெண்டராக இருந்தார் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. ஆக டிக்னிட்டி ஆஃப் லேபர் என்று சொல்லுகிறோமே, எந்த தொழிலும் நல்ல தொழில் தான். மோசமான தொழில் என்ன தெரியுமா உலகத்துல? சொல்லுங்க பாப்போம். ஆ உலகத்துல மோசமான தொழில் எது? ஆ திருட்டு தொழில், ஏமாத்துறது, மோசடி செய்கிறது, இதுதான் உலகத்துல மோசமான தொழில். இதுதான் செய்யக்கூடாது. மற்ற எல்லா தொழில்களும் கண்ணியத்துக்குரிய தொழில்கள் தான். ஆக கசாப்பு கடை செய்வது ஒன்று கேவலமானதல்ல என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
அதாவது முஸ்லீம் நிகழ்ச்சிகளில் அவங்க ஃபங்க்ஷன், மேரேஜ், சடங்கு, இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சி நடத்துறாங்க. ஆனால் எல்லாத்துலேயும் இந்த உயிரினங்களை கொல்றாங்க. அது கொஞ்சம் குறைச்சிக்கலாம்ல. அது உயிரினங்கள் அழிக்கப்படுவது கொஞ்சம் குறைக்கலாம்ல.
அதாவது
அது எந்த விலங்காக இருந்தாலும் சரி.
அதாவது இப்போ கேள்வி, கொல்லலாமா கொல்லக்கூடாதா என்பதுதான் கேள்வி. கேள்வி அதுதான். கொல்லலாம் என்றால் எங்கும் கொல்லலாம், கொல்லக்கூடாது என்றால் லேசாகவும் கொல்லக்கூடாது. என்னது? அஞ்சாட வெட்டலாம், ஒரு ஆடை வெட்ட, ஒரு ஆடை அஞ்சாடை வெட்டக்கூடாது, ஒரு ஆடை வெட்டலாம்னா அது என்ன அர்த்தம் இருக்கும்? உயிர்களை மனிதன் தன்னுடைய உணவுக்காக பலியிடலாமா கூடாதா? அந்த கேள்விதான். That is the basic question, அடிப்படையான கேள்வி. அந்த கேள்வி கொல்லலாம் என்று நாம் முடிவுக்கு வந்தால் எத்தனை ஆடை வெட்டினா என்ன? அதுல ஒண்ணும் இல்லை இல்லையா? இவங்க விருந்துக்கு வைக்கிறது இல்லை, வீட்டில் வாங்கி சாப்பிட்றாங்க. நான் ஒரு கசாப்பு கடை தோழிடத்திலே கேட்டேன், நம்ம பாய்மார்கள்லாம் இரநூறு கிராம் முந்நூறு கிராம் தாங்க வாங்கிட்டு போறாங்க, மற்றவங்க தாங்க கிலோ கணக்கில் வாங்கிட்டு போறாங்க என்று ஒரு கருத்தை என்னிடத்திலே அவர் சொன்னார். ஆக எல்லா சமுதாயத்திலும் உண்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏன் இந்த பழியை ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் மீது நாம் போட்டு அதிலே மகிழ்ச்சி காண வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.